எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இந்த ஒரு சம்பவம் மட்டும் நடந்து வச்சுக்கோங்களேன், தரமா இருக்கும். எப்படி நண்பர்களே? தரமா இருக்கும். சாட்டர்டே சண்டே நம்ம ஒரு விருந்தா வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஏன்னா நாளைக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய சம்பவங்கள் இருக்கும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி டபுள் எக்ஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஓட்டுக்களே இல்லாத எங்க ஆனந்தி அக்கா அந்த வீட்டை விட்டு வெளியே போனா எப்படி இருக்கும் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆனந்தி மட்டும் எவிக்ட் பண்ண அந்த வீட்டுக்குள்ள எவ்வளவு கேம் சேஞ்ச் ஆகும், எவ்வளவு பேர் லோவா ஃபீல் பண்ணுவாங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு யோசிப்பாங்க. ஆஹா ஆனந்தியை தூக்கிட்டாங்கன்னா அப்ப நமக்கு ஓட்டுகள் இருக்காதா, அப்ப அடுத்த வாரங்கள் நம்ம அவுட்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள பயங்கர குழப்பங்கள் வரும். எனக்கு தெரிஞ்சு ஆனந்தியை தூக்கிடுவாங்க எனக்கு தோணுது. ஏன்னா ஓட்டுகள் சுத்தமா இல்ல. போன வாரமே ஆனந்தி சாச்சனாவில தூக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா போன வாரம் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு wild card wild card wild கார்டுன்னு ரூமரை கிளப்பிட்டு கடைசியில் சிங்கிள் எவிக்ஷன் பண்ணி விட்டாங்க. நான் அப்பவே சொன்னேன், டபுள் எவிக்ஷன் ட்ரிபிள் எவிக்ஷன் இருந்தா மட்டும்தான் ஒயில் கார்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி எவிக்ஷன் வைக்கலனா ஒயில் கார்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா, அதே மாதிரி லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வீக் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒயில் கார்டு அதனால வாய்ப்பே கிடையாது. பார்த்துக்கோங்கப்பா, 56 நாள் வரப்போ நினைக்கிறேன், 56 57 வரப்போது. இதுக்கப்புறம் ஒயில் கார்டு விடுவாங்களான்னு வாய்ப்பே கிடையாது. ஒருத்தர் உட்காந்து ஸ்டோரி போட்டுட்டு இருந்தாரு, வரப்போறேன் வரப்போறேன். அவர் வருவாரு. எனக்கு தெரிஞ்சு 80 நாள் 75 நாளுக்கு அப்புறம் வருவார் நினைக்கிறேன். வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து சூப்பர் கங்க்ராச்சுலேஷன், வேற லெவல் ஆடுறீங்க, மரண மாஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கடைசி நாட்கள்ல கை கொடுக்கறதுக்காண்டி வருவார். அவ்வளவுதான். மற்றபடி ஒயில் கார்டுலாம் வாய்ப்புகளே கிடையாது. அண்ட் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கான ஓட் லிஸ்ட்டை பத்தி பார்த்தலாமா? கடைசி ஓட் லிஸ்ட் தான். நாளைக்கு வந்து எவிக்ஷன் தான் நண்பர்களே, எவிக்ஷன் தான். நம்ம எதிர்பார்த்தால்கள் வெளியே போக நம்புவோம், நம்பிக்கை தான் எல்லாம். அந்த வகையில முதல் இடத்துல யார் இருக்கான்னு ஜாக்லின் அவர்கள் ஒரு 1 லட்சம் ஓட்டை தொட போறாங்க நண்பர்களே. 96,000 ஓட்டுகள். எப்படி 96,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்த பிடிச்சிருக்காங்க. வேற லெவல். இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் பயங்கரமா சம்பவம் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, டாஸ்க்லயுமே வெறி கொண்டு ஆடி இருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுக்கான கிராஃப் வந்து இந்த வாரம் கொஞ்சம் ஹை ஆயிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்ப்பா. ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு பிடிச்சிருக்கும், ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் கண்டிப்பா பிடிச்சிருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா கேமும் பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுக்கான கேம் வந்து மக்கள் நிறைய பேருக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது நான் கவனிச்ச வரதுக்கு. ஸோ அந்த வகையில் அவங்களுக்கான ஓட்டுகள் வந்து ஒரு 1 லட்சம் ஓட்டுகள் தொடப்போது, ஒரு 96,000 ஓட்டுகள். எப்படி 96,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்த பிடிச்சிருக்காங்க. போன வாரமா அதுக்கு முந்தின வாரம் முத்துக்குமாரனே 1,10,000 ஓட்டுகள் சம்திங் எடுத்திருந்தாரு. பட் இந்த வாரம் இவங்க 1 லட்சம் ஓட்டுகள் அப்படிங்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, வரப்போற வாரங்கள் வந்து கண்டிப்பா டைட்டிலுக்கான போட்டி வந்து ரொம்ப டஃபா இருக்கும்னு எனக்கு தெரியுது. இப்போ போன சீசன் கூட நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா போன சீசன்ல இருந்த அக்கா என்ன பண்ணியிருந்தாங்க, எடுத்த அடுப்புல 4 லட்சம் ஓட்டு 5 லட்சம் ஓட்டுன்னு வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம கண்ணு மூடிட்டு முடிவு பண்ணா ரைட்ரா, அப்போ இவங்களுக்கு தான் போல எங்க இருந்து ஓட்டு வரும் தெரியல, சரி ஓட்டுக்கு அள்ளி வீசிட்டு இருக்கணும், அப்போ இவங்களுக்கு தான் முடிவு பண்ணோம். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அந்த டைட்டிலுக்கு நிறைய சண்டை இருக்கும்னு எனக்கு தோணுது. எனக்கு பர்சனலா ஒரு ஃபீலிங் வந்துட்டு இருக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இரண்டாவது இடத்துல இருக்கிறது யார் தெரியுமா? அன்சிதா. இந்த ஓட்டு லிஸ்ட்லயே இரண்டாவது இடத்துல இருக்க அன்சிதா 78,000 ஓட்டுக்கு எடுத்திருக்காங்க. எப்படி நண்பர்களே, 78,000 ஓட்டுகள். போன வாரமா அதுக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா அன்சிதாக்கு ஓட்டுகளே கிடையாது, சுத்தமா ஓட்டுகள் கிடையாது. 10வது இடத்துல, 8வது இடத்துல, 7வது இடத்துல அப்படிதான் இருந்தாங்க. சடனா பார்த்தா ரெண்டாவது இடத்துக்கு வந்து 78,000 ஓட்டுகள் எடுத்திருக்காங்கன்னா எனக்கு ஒன்றும் தெரியல நண்பர்களே. சம்திங் ராங் I going நினைக்கிறேன். I don't know bro what happening அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியல. 78,000 ஓட்டுகள் எனக்கு தெரியல நண்பர்களே. அது எப்படிப்பா ஒரே சண்டையில், ஒரு சண்டைன்னு கூட சொல்ல முடியாது, அந்த ஒரு டாஸ்க்ல நைட்டு 3 வாட்டி ஹோல்ட் பண்ணாங்க. அதுக்குன்னு மக்கள் இவ்வளவு ஓட்டுகள் போட்டிருப்பாங்களா என்ன? இவ்வளவு ஓட்டுகள் போட்டிருப்பாங்களா? ஏதோ நடக்குது.
கப்புக்கான போட்டி வந்து வித்தியாசமா போயிட்டு இருக்காது. மக்கள் வந்து கப்பை கொடுக்கறதுக்கு போட்டி போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகல. பிஆர் டீம் எல்லாம் சேர்ந்து யாருக்கு கப்பு கொடுக்கலாம்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க எனக்கு ஃபீல் ஆகுது. நான் கவனிச்ச வரைக்கும் எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுதுப்பா. இந்த சீசன் மக்கள்கிட்ட கேட்டா ஐயா நாங்க அவங்களுக்கு ஓட்டுகள் போடலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த ஆட்களுக்கெல்லாம் போட்டா ஓட்டுகள் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இல்ல என்ன கதைன்னு எனக்கு தெரியல. ஸோ ரெண்டாவது இடத்துல அன்சிதா இருக்காங்களா. மூணாவது இடத்துல விஜய் விஷால் ஒரு 58,000 ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷாலுக்கான கிராஃப் அப்படிங்கிறது கிராஃபே இருந்த மாதிரி இல்லை. ஒரு வாரம் லைட்டா அப்படி வருது, அப்புறம் படுத்துருது, அப்படி லைட்டா வருது, அப்புறம் படுத்துது, அப்படி வருது, அப்படி படுத்துருது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 2-3 நாள் வந்து தர்ஷிகா கூட கண்டென்ட் பண்ணா சடனா பார்த்தா நேத்துல இருந்து ஒரு விஷயம் நம்மளால கவனிக்க முடியுது. சௌந்தர்யா கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டு இருக்கான். சௌந்தர்யா கூட சேர்ந்து கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான், டான்ஸ் சொல்லி தராங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்றான். இவன் எப்போ என்ன கண்டென்ட் உருப்படியா கொடுப்பான்னு நமக்கு தெரியவே தெரியல. ஏன்னா நேத்து கூட வீட்டுக்குள்ள வந்து ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த டாஸ்க்கு கூட எனக்கு தெரிஞ்சு சும்மா டான்ஸோ இந்த மாதிரி சம்திங் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்போ இவன் அவனோட டீமை கூட்டம் அவன் ரூம்குள்ள உட்காந்து டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அங்க கோவா கேங் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதை பார்த்து இவன் கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தான். கிண்டல் நல்லா பண்றான், ஆனா பக்கத்துல போனா ஜாலியா பேசுறான். எனக்கு அதுதான் புரியவே இல்லை. இவன் யாரு, உண்மையாவே இவன் கேரக்டர் என்ன, இவன் தொடநடிங்கி தானா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சும் தொடநடிங்கி தான், ஓகேவா. ஸோ மூணாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காப்புல ஒரு 58,000 ஓட்டுக்கள். தர்சிகா வேற இன்னைக்கு காலையில கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சு என்னப்பா புதுசா காம்போ சேர்ந்த மாதிரி இருக்கு, என்னக்கா நீ விட்டுட்டு வந்துட்டியா என்ன, கல்யாணம் புதுசுல உடனே புருஷனை கழட்டி விட்ட மாதிரி என்னக்கா 2 நாள் கூட கண்டென்ட் சரியா இல்லை, அதுக்குள்ள கழட்டி விட்ட என்ன ஆச்சு? நைட் அன்னைக்கு 3:30 வந்து அண்ணன் பேசினாரு, அன்னைக்கு சரியில்லையா என்ன, அதாவது பேச்சுவார்த்தை சரியில்லையான்னு கேட்டேன், டப்புன்னு கழட்டி விட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. தர்சிகா கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, என்ன அளவுன்னு தெரியல. அடுத்தது நாலாவது இடத்த பார்த்தோன்னா ரயான் இருக்காப்புல. ரயான் எவ்வளவு 42,000 ஓட்டுகள் எடுத்து ரயான் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கான். எனக்கு தெரிஞ்சு ரயான் டாப் 10க்குள்ள வரப்போறான். டாப் 5க்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த வாரம் மாதிரி அடுத்த வாரமோ இவன் எல்லாருக்கும் டஃப் கொடுத்து தனியா இருந்து ஒரு கேம் ஆடினான் நான் கண்டிப்பா சொல்றேன் டாப் 5ல இருப்பான். எனக்கு தெரிஞ்ச ரயான் டாப் 5 வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 42,000 ஓட்டுகள். ஏன்னா போன வாரம் வரைக்கும் ஓட்டுகளே இல்லை, கீழே கடந்தாப்புல சரியா, எங்க டேஞ்சர் சோன்ல வச்சிருந்தான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருந்த ஒரு நபரை டப்புன்னு நாலாவது இடத்துல தூக்கி வச்சிருக்காங்கன்னா இருக்கு. ஆனா நாளைக்கு இவனுக்கு ஒரு சம்பவம் இருக்கு, அதை நான் அடுத்தடுத்த மென்ஷன் பண்றேன். காலைல வீடியோல கண்டிப்பா பாப்பீங்க. இவனுக்கு நாளைக்கு வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. ஸோ 42,000 ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல. அஞ்சாவது இடத்த மஞ்சரி 30,000 ஓட்டுகள். நான் ப்ரோ மஞ்சரிக்கு ஓட்டுகளா? ஆனா மஞ்சரி எனக்கு தெரிஞ்சு டாஸ்க் ஓகே தான்ப்பா. டாஸ்க் நான் குறைய சொல்ல மாட்டேன். அந்த பொம்மை டாஸ்க்ல உண்மையாவே எல்லாருக்குமே டஃப் கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு போட்டி போட்டு தான் ஆடினாங்க, ஓகேவா. இந்த இடத்துலயும் குறை சொல்ல முடியாது, உண்மையா நல்லாவே ஆடினாங்க. நான் இவங்களை கம்பேர் பண்ணாம நிறைய மிச்சரு சும்மா அவுட் ஆகி வெளியே போய் உட்காந்துருந்தேன். நல்லா கவனிச்சுன்னா தெரியும், தர்ஷிகா மாதிரி எல்லாம் இந்த வாரம் எதுவுமே பண்ணல. எனக்கு தெரிஞ்சு ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல இந்த வாரம் தர்ஷிகா தூக்கி கையில கொடுத்துருக்கணும். ஒரு ஆணியும் புடுங்கல, பல வாரங்களா ஒரு ஆணியும் புடுங்கல. ஆனா தர்ஷிகாவெல்லாம் சும்மா விட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு விடுறாங்கன்னா சுத்தமா புரியல. மேபி இவங்க வந்து ஒரு டீம் கூட சேர்ந்து அப்படி க்ளோஸா இருக்கனால அந்த டீம் எல்லாம் சேர்ந்து ஓட்டுகளை போடாம விட்டுட்டு இருக்காங்களா என்ன அளவுன்னு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா மாதிரி ஒரு டம்மி பீஸ் இந்த வீட்டுல யாருமே இல்ல. சும்மா சமைச்சா மட்டும் நீங்க நல்ல பிளேயர் கிடையாது, சரி, அது மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம விஜய் விஷால் கூட காதல் கண்டென்ட் பண்ணா நீங்க எல்லாம் பெரிய கப்புள்ஸும் கிடையாது, அதை மாதிரி புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா. அஞ்சாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க. ஆறாவது இடத்துல எங்க அண்ணன் சத்யா ஒரு 27,000 ஓட்டுகள் எடுத்து ஆறாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. என்ன சத்யா 6வது இடத்த பிடிச்சிருக்கீங்க. உங்ககிட்ட அதே கொஸ்டின் தான். வீட்டுக்கு ஒண்ணுமே பண்ணலனாலும் ஓட்டுகள் வருது இப்படி ஆல்ரெடி ஏதாவது செட் பண்ணிட்டு போயிருக்கீங்களா? அதாவது ஃபேன்ஸ் செட் பண்ணிட்டு போயிருக்கீங்களா என்ன? ஒண்ணுமே பண்ணலன்னா 6வது இடத்துல 27,000 ஓட்டுகள். இது எங்க போய் சொல்ல எனக்கு தெரியல. பட் இந்த வாரம் கடைசி வாரமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 7வது இடத்துல யாருன்னா எங்க அண்ணன் சிவகுமார். என்ன சிவகுமார் அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பது இல்லையே, நீ செலக்ட் பண்ணி அருணே, அவனுக்கு மூளையே இல்லையா? அதை முதல்ல கேட்டுக்கோ. ஏடா உன்னோட டாஸ்க் ஒருத்தன் ஆட போறான்னா அவனுக்கு கரெக்டான ஆள் செலக்ட் பண்ணல. என்னோட குரு எப்படின்னு டாஸ்க்கை வந்து ஜென்யூனா இவர் தான் பண்ணுவாருன்னு ஒரு தொடர்நடிகிட்ட கொடுத்து அவன் ரயானை பார்த்து பயந்து என்ன பண்ணேன்னு தெரியாம பயத்துல என்னெல்லாமோ பண்ணி வச்சிருக்கான். ஏ இதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ 7வது இடத்துல சிவகுமார் 26,000 ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் உங்களுக்கு கடைசி வாரமா இருக்கலாம். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க சாமியா, சாமி இல்லை அதாவது கோயிலா சி பிக் பாஸ் வீடா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஸோ அடுத்தது 8வது இடத்துல யாருன்னா எங்க அண்ணன் ரஞ்சித். கன்னத்துல மட்டும் கை வச்சுட்டே சுத்துவாப்புல. கன்னத்துல குழி விழுறதுக்கு ட்ரை பண்றீங்க. இப்படி வச்சுக்கிட்டே இருந்தா குழி விழுன்னு யாரும் சொன்னாங்களா என்ன? பார்த்தனே குழி விழுந்து அந்த பக்கம் வந்துடாம போட்டு அமுக்கிட்டே இருக்கேன். எதுக்கு அப்படி 24 அமுக்கிட்டே இருக்காங்க? என்ன இருக்குன்னு கேட்க அதாவது வச்சிருக்கியா உள்ள? வச்சிருக்கியா? அப்படி அமுக்கினே இருக்காருப்பா உட்காந்து. ஸோ 8வது இடத்துல ஒரு 26,000 ஓட்டுகள் எடுத்து 8வது இடத்த பிடிச்சிருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் இந்த வாரம் வெளியே போறான்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. நான் போன வீடியோல மென்ஷன் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலி டாஸ்க் வரத்தி கண்டிப்பா இருப்பாரு, கண்டிப்பா விட மாட்டாங்க. அவரோட பையனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வருவாங்க. அதனால அந்த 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 ரவுண்டுக்காண்டி கண்டிப்பா ரஞ்சித் உள்ள இருப்பாரு. ஸோ 9வது இடத்துல யாருக்கான எங்க அக்கா ஆனந்தி. அப்பாடி, எங்க அக்கா ஓட்டுகள் இல்ல, வெறும் 25,000 ஓட்டுகள் தான். எப்படியா வெளியே எடுத்துருங்க டேய். எங்க அக்கா சும்மா குடுமையை போட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து ஒவ்வொருத்தர் மண்டையை கழுவாம எங்களால பார்க்க முடியலடா. அப்பா ஏம்மா என்ன மாதிரி மண்டையை கழுவுறாங்க தெரியுமாடா? பிடிச்சு போட்டு மண்டையை கழுவு கழுவு கழுவி நான் அடுத்த நாள் ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா போகும்னு தெரிஞ்சா யாருக்கு ஆப்போசிட்ல இவங்க எல்லாரையும் மண்டை கழுவி அனுப்பிவிட்டாங்களோ அதே ஆள்கிட்ட போய் உட்காந்து பயங்கரமா பேசி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒனுக்கு போயிடுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு 2 நாளைக்கு மட்டும் தான் தீபக் ஆப்போசிட்ல பயங்கரமான இப்போ இதா வச்சு வச்சு எல்லாரும் மண்டையும் கழுவி விட்டு தீபக் ஆப்போசிட்ல எல்லாரும் ஏத்தி விட்டாங்க. ஆனா ஏத்தி விட்டு நேற்று நைட்ல இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், ஃபுல்லா தீபக் கூட உட்காந்து கதையா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களே நம்ம சுத்தமா நம்பவே முடியாது. இவங்களை நான் எப்ப நம்பினேன்? அந்த நம்பவே இல்லையே. ஸோ 9 இடத்துல ஆனந்தி இருக்காங்க, ஒரு 25,000 ஓட்டுகள். 10வது இடத்துல சாச்சா ஒரு 26,000 ஓட்டுகள். திரும்ப சொல்றேன், ரொம்ப எச்சத்தனமா பண்ணாங்க. ஓட்டுகள் அந்த விஷயத்துக்கு வெளியே போடுங்க. அவன் அந்த கண்டென்ட் கொடுக்க இந்த கண்டென்ட் கொடுக்க அந்த மயிர் கண்டென்ட்லாம் எங்களுக்கு வேணாம் சரியா? நாங்க பிக் பாஸ் நார்மலா பாத்துக்கிறோம். அது வீட்டுக்குள்ள ஒருத்தருக்கு மரியாதையும் கொடுக்க மாட்டேங்குது. யாரா போய் மரியாதை கொடுக்கலன்னு கேட்டா கூட அப்ப மரியாதை இல்லாம தான் பேசு. ஒரு அளவுக்கு அவன் டிக்கெட்டை உள்ள வச்சுக்காதீங்க. உங்க கண்டென்ட் பொண்ணாங்க எங்களை போட்டு பலியாக்காதீங்க சரியா? நாங்க ஓட்டு போடுறோம், மக்கள் ஓட்டு போடுறாங்க. அந்த ஓட்டுகளுக்கு ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுங்க. அந்த வகையில சாச்சனாங்களா ஓட்டுகளே இல்லை நியூஸே வந்துட்டு மொத்தம் 3 பேருக்கு ஓட்டினா நம்ம 3 பேர் வந்து கடைசியில் இருக்காங்களா. ஆனந்தி, சாச்சனா, சிவகுமார், இந்த 3 பேருக்கு தான் அபிஷியலா ஓட்டுகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து இந்த 3 பேர்ல இருந்து 2 பேரை தூக்குங்க. அதுல சிவகுமார் ஆனந்தி தூக்குறீங்களோ, இல்ல ஆனந்தி சாச்சனா தூக்குறீங்களோ, இல்ல சிவகுமார் சாச்சனா தூக்குறீங்களோ, ஏதோ ஒண்ணு தூக்கி தொலைங்க. ஆனா தயவுசெய்து இந்த ஜோன்லேயே தூக்குங்க. அதுக்கு மேல போயிட்டு தூக்குறேன், அங்கிட்டு போய் தூக்குறேன், இங்கிட்டு போய் தூக்குறேன், ஏதாவது வேலைகளை காட்டி தொலையாதீங்க. நல்லா இல்ல சரியா? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கெல்லாம் சாயங்காலத்துக்கு அப்புறம் ஷோ படுத்துட்டு ஒண்ணுமே இல்ல, போர். நான்லாம் சேர்ல இப்படி மல்லாக்க படுத்திருந்தேன், 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா டப்புன்னு தூங்கி இருந்திருக்கேன். அந்த அளவுக்கு போர் அடிச்சு. ஸோ தயவுசெய்து பார்த்து பண்ணுங்க. நீங்க சொல்லுங்க யார் 2 பேரும் வெளியே போனா கரெக்டா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சாச்சனா ஆனந்தி தூக்கி விட்டுருக்காடா எப்பா.